உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைத்து நம்மளை முழுமை பெற செய்வது பயணம் செய்யும் பொழுது எந்த திசைக்கு எந்த நாடின்னு இருக்கு. இன்றைய நாளை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். வலது நாடியில் எந்தெந்த காரியம் செய்ய வேண்டும், இடது நாடியில் எந்தெந்த காரியம் செய்ய வேண்டும், நடுநாடியில் எந்தெந்த காரியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கத்துக்கிறது தான் வாழ்க வையகம். நண்பர்களே, சரகலை அப்படிங்கிறது சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அற்புதமான ஒரு கலை. ஆயக்கலைகள் 64இல் இந்த சரகலை தான் மிக மிக முதன்மையானது. சரகலை தெரிந்தால் மட்டும்தான் மற்ற கலைகளை கற்றுக்கொள்ள முடியும். சரகலை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, மூக்கில் ஒரு சில நேரங்களில் வலது பக்கமாக காற்று போயிட்டுருக்கும், வளநாடி சூரியக்கலை. சில நேரங்களில் இடது பக்கமாக காற்று கத்தையாக போயிட்டுருக்கும், இடநாடி சந்திரக்கலை. சில நேரங்களில் ரெண்டு பக்கம் ஈக்குவலாக போயிட்டுருக்குங்க, நடுநாடி சுழிமுனை. இந்த மூன்று நாடிகளை வைத்து மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக்கொள்வது தான் சரகலை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில காரியங்கள் வலது நாடி ஓடும்போது செஞ்சால் மட்டும்தாங்க சக்சஸ் ஆகும். அந்த பட்டியலை தெரிஞ்சுக்கிறது தான் சரகலை. சில காரியங்கள் இடது நாடி ஓடும்போது தான் நீங்கள் செய்யணும். மாற்றி செஞ்சீங்கன்னா உருப்படாது, சக்சஸ் ஆகாது. சில காரியங்கள் இரண்டு பக்கமும் சமமாக சுழுமுனை அப்படிங்கிற நடுநாடியில் ஓடும் பொழுது தான் செய்யணும். அப்பத்தான் சாதகமாக இருக்கும். இப்படி வலது நாடியில் எந்தெந்த காரியம் செய்ய வேண்டும், இடது நாடியில் எந்தெந்த காரியம் செய்ய வேண்டும், நடுநாடியில் எந்தெந்த காரியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கத்துக்கிறது தான் சரகலை. இடது நாடியில் எந்தெந்த காரியம் செய்யக்கூடாது, வலது நாடியில் எந்தெந்த காரியம் செய்யக்கூடாது, நடுநாடியில் எந்தெந்த காரியம் செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்வதும் சரகலை. இதை மட்டும் கற்றுக்கிட்டோம்னா நம்ம செய்கிற எல்லாமே சக்சஸ்ங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சரகலை கற்றுக்கிட்டா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நமது உடலில் இருக்கிற நோயெல்லாம் குணமாகுங்க. உடம்பில் உள்ள நோய்களை குணப்படுத்துவதற்கு சரகலை பயிற்சின்னு ஒன்று இருக்குது, குகை தியானம்னு ஒன்று இருக்குது. அதை ரெகுலராக செய்யும் பொழுது உடம்பில் உள்ள வியாதிகள் குணமாகிறது. சரகலை பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது பிராணசக்தி அப்படிங்கிற காஸ்மிக் எனர்ஜி அப்படிங்கிற பஞ்சபூத சக்தி அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தி நமக்குள் அதிகமாகிறது.
சரகலை பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது நெகட்டிவாக இருக்கிற ஒருவர் பாசிட்டிவாக மாறிடுவாருங்க. ஏன்னா எனர்ஜி அதிகமாயிரும். ஒருத்தர் ஏன் தெரியுமா நெகட்டிவாக இருக்கிறாங்க? எனர்ஜி கம்மியாக இருக்கு. சரகலை பயிற்சி தொடர்ந்து செய்தால் எனர்ஜி அதிகமாகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக மாறிவிடுவார்கள். சரகலை பயிற்சி செய்வதின் மூலியமாக நினைத்ததை அடைய முடியும். ஆமாங்க, நம்ம எது வேணாலும் என்ன நினைக்கிறோமோ அதை அடையணும்னா, நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் சரகலை தத்துவத்தை பயன்படுத்தி நாம் அதை அடைய முடியும். சரகலை பயிற்சிங்கிறது வெறும் மூச்சு பயிற்சி மட்டும் இல்லைங்க. உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் இது மூணுக்குமே மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைத்து நம்மளை முழுமை பெற செய்வது சரகலை பயிற்சி. இந்த சரகலை தத்துவம் பயிற்சிகள் தெரிஞ்சுக்கிட்டா ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை பெற்றுக்கலாம், பெண் குழந்தை வேணும்னா பெண் குழந்தை பெற்றுக்கலாம். ஆமாங்க, தாம்பத்தியத்துக்கு ரொம்ப உதவி செய்யுங்க. சரகலை பயிற்சி தெரிந்தவங்க, சரகலை பயிற்சி ஒழுங்காக கற்றுக்கிட்டு சரியாக பயிற்சி பண்ணுறவங்க தாம்பத்தியத்தில் அதிக சக்தி கிடைக்கும், தேவையான இன்பம் கிடைக்கும். பயணம், நாம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு பயணம் செய்யும் பொழுது எந்த திசையில் நம்ம ஒரு விஷயத்துக்கு போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாடியில் கிளம்புனா அந்த பயணத்தில் செய்யக்கூடிய அந்த பயணத்தால் ஏற்படும் பலன் நமக்கு கிடைக்கும். பயணம் செய்யும் பொழுது எந்த திசைக்கு எந்த நாடின்னு இருக்குது, அதை கற்றுக்கிட்டோம்னா அப்போ அந்த குறிப்பிட்ட நாடி இருக்கும் பொழுது தான் அந்த பயணத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த பயணம் சக்ஸஸ் ஆகிறது. சரகலை தெரிஞ்சவங்க வரம் கொடுக்க முடியும். யாருக்கு வேணால் வரம் கொடுக்கலாங்க. நம்ம கொடுக்குற வரம் பயனளிக்குங்க. பெரிய பெரிய ஞானிகள் தான் வரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாமளும் ஞானி தான். சரகலை கற்றுக்கிட்ட எல்லாருமே ஞானி தான். நீங்கள் மற்றவர்களுக்கு வரம் கொடுக்கலாம், ஏன் சாபம் கொடுக்கலாம். வரம் கொடுத்தாலும் நடக்கும், சாபம் கொடுத்தாலும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாடியை எப்படி மாத்துறது, நாடி மாற்றும் பயிற்சி. வலது நாடி ஓடிட்டு இருக்கும் பொழுது எப்படி இடது நாடிக்கு மாத்துறது, இடது நாடி ஓடும் பொழுது எப்படி வலது நாடிக்கு மாத்துறது, எப்படி நடுநாடி கொண்டு வருது, நடுநாடிக்கும் சுழுமுனைக்கும் என்ன வித்தியாசம், இப்படி நாடி மாற்றும் பயிற்சி மட்டுமே 10க்கு மேலே கற்றுக் கொடுக்கப்படுங்க. இதெல்லாம் இது வரைக்கும் யாருமே ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத விஷயங்கள். இப்படி சரகலையில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியன் உதிக்கிற அந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வலநாடி தான் ஓடும் சூரிய கலை. முதல் 1 மணி நேரம் பாருங்க, எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புன்னு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியன் உதிக்கிற அந்த வினாடியில், உங்கள் நாட்டில் சூரியன் உதிக்கிற அந்த வினாடியில் முதல் 1 மணி நேரம் வலநாடி ஓடுச்சுன்னா அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ், அன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒருவேளை அன்னைக்கு இடது நாடி ஓடுச்சுன்னா உங்களுக்கு பாதகமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் சூரியன் உதிக்கும் பொழுது உலகில் உள்ள எல்லாருக்கும் ஒரே நாடிதான் ஓடும் என்பது மிக அற்புதமான ஒரு வித்தை.
அப்போ அதை கற்றுக்கிட்டோம்னா இன்றைய நாளை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை நாடி நமக்கு சாதகமாக இல்லை என்றால் அதை நாம் சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும் நாடி மாற்றும் பயிற்சிகளை செய்து. சரகலை என்பது எல்லா கலைகளுக்கும் முதன்மையான கலை. நீங்கள் சரகலையை கற்றுக்கிட்டு அக்குபஞ்சர் பண்ணுங்க, சக்சஸ். சரகலையை கற்றுக்கிட்டு வர்மா பண்ணுங்க, சக்சஸ். சரகலையை கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுங்க, சக்சஸ். எல்லா கலைகளுக்கும், எல்லா வியாபாரங்களுக்கும், எல்லா விதமான வித்தைகளுக்கும் அடிப்படை சரகலை. இந்த சரகலை மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எந்த வித்தை எந்த வியாபாரம் செய்தாலும் கண்டிப்பாக அது சக்சஸ் ஆகும். இப்படிப்பட்ட சரகலை பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு வீட்டிலிருந்தே நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சரகலை பயிற்சி உங்களுக்கு பென்டிரைவ் மூலமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 64 ஜிபிங்க பென்டிரைவில், 64 ஜிபி பென்டிரைவில் சரகலையுடைய மொத்த தத்துவத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பப்படும். சரகலை பென்டிரைவ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப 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 பார்க்கலாம். இப்போ ஆன்லைன் வகுப்புன்னா அந்த குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஒருவேளை நெட்வொர்க் இருக்காது, உங்களுக்கு வேலை இருக்கும், பார்க்காம இருந்திருப்பீங்க. இது அப்படி இல்லைங்க. பென்டிரைவ் வாங்கிட்டீங்கன்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப பார்க்கலாம். பென்டிரைவ் வாங்கிட்டீங்கன்னா காப்பி போடலாம். பென்டிரைவ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் மட்டும் பார்க்காம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இதை பார்க்க கொடுக்கலாம், எல்லாரும் கற்றுக்கொள்வார்கள். எனவே சரகலை அப்படிங்கிற அந்த தத்துவத்தை பென்டிரைவ் மூலமாக வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சரகலை பென்டிரைவின் விலை 5500 ரூபாய். இந்த சரகலை பென்டிரைவ் ammi.comல உங்களுக்கு கிடைக்கும். அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com இதில் போய் நீங்கள் சரகலை பென்டிரைவ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். நீங்கள் ஆன்லைன் மூலமாக 5500 ரூபாய் செலுத்தி கொரியர் மூலமாக நீங்கள் சரகலை பென்டிரைவ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, பென்டிரைவ் வாங்குறதுக்கு கொரியர் மூலமாக முடியாது அப்படின்னா நீங்கள் சரகலையை நீங்கள் கூகுள் டிரைவ் மூலமாக கூட வாங்கிக்கலாம். அதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. aammii.com அல்லது ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சரகலை பென்டிரைவை நீங்கள் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த சரகலை பென்டிரைவ் யார் வாங்குறீங்களோ அந்த பென்டிரைவில் மேஜிக் மைண்ட் அப்படிங்கிற எனது 10 நாள் வகுப்புங்க. மனம் சம்பந்தப்பட்ட கம்ப்ளீட் விஷயங்கள், நடுமனம், மேல்மனம், கீழ்மனம், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு தான் மேஜிக் மைண்ட். அந்த மேஜிக் மைண்ட் அப்படிங்கிற 10 நாள் வீடியோ வகுப்பையும் சேர்த்து உங்களுக்கு அனுப்பப்படும். எனவே நண்பர்களே, சரகலை பென்டிரைவ் வாங்கி பயன்பெறுங்கள். சரகலை என்பது உலகில் உள்ள அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியமான விஷயம். இதை பல வருடமாக மறைத்து வைத்திருந்தார்கள்.
ஆனால் அதை நாம் இப்பொழுது உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். எனவே வயது வித்தியாசம் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் எல்லாருமேங்க, யாரெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை கேட்டு புரிஞ்சுக்கிற அளவுக்கு வயசு இருக்குதோ எல்லோரும் இதை கற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் தேவையான அற்புதமான ஒரு பொக்கிஷம் சரகலை தத்துவம். எனவே இதை கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar. வணக்கம் நண்பர்களே.